Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம குரோம்பேட்டையில் இருக்க Copper Kitchen ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் குரோம்பேட்டை பிரிட்ஜுக்கும் சென்னை சில்க்குக்கும் பக்கத்தில் அமைந்துள்ளதுங்க. சென்னையில் இருக்க Copper Kitchen ஹோட்டல்ஸில் நான்வெஜ்ஜெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பெஸ்ட்டாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதனால தான் இந்த ஹோட்டலை சூஸ் பண்ணோம். இன்றைக்கு எங்களுக்கு லஞ்சை ஏற்பாடு செய்தவங்க இவங்க தான். என்னுடைய பெரிய சிஸ்டர் சுந்தரி ரங்கன். இவங்க ரெண்டு பேருமே கனரா பேங்க்கில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆனவங்க. எங்கள் குடும்பத்தின் பிக் பாஸ் இவங்க தான், எங்கள் அக்காவும் மாமாவும். என்னோடய வாழ்க்கையின் முதல் படி, அதாவது இவங்கள பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறின இவங்க தான் வெற்றி படிக்கு முதல் படி. இந்த லஞ்சை ஏற்பாடு பண்ணது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொருத்தருக்கும் நாலு முறை நாளும் கால் பண்ணி கண்டிப்பாக வந்துடணுன்னு எங்கள் பெரியக்கா ரொம்ப அக்கறையாக எங்களை கூப்பிட்டாங்க. ஒவ்வொரு ஃபேமிலியாக வந்துகிட்டே இருக்காங்க. என்னோடய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா மூணு சிஸ்டர்ஸு, ஒரே ஒரு பிரதரு. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன், மொத்தம் சேர்த்து ஒரு பெரிய ஃபேமிலிங்க நாங்கள். மொத்தம் இருபத்தி எட்டு பேர் இன்றைக்கி இந்த விருந்துக்கு வந்திருக்கோம். எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணது எங்கள் பெரிய சிஸ்டர் சுந்தரி ரங்கன் தான் ஏற்பாடு பண்ணாங்க. இந்த பார்ட்டியை ஏற்பாடு பண்ண அக்கா மாமாவுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு இந்த ஹோட்டலில் ஃபார்ட்டி த்ரீ ஐட்டம்ஸ் ஃபுட்ஸு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. Veg and non veg items, buffet system. Ezhil ஒவ்வொரு ஐட்டம்ஸாக படித்து சொல்லிகிட்டே வாங்க, நான் அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணுறேன்.
ட்ரிங்க் நம்ம Copper Kitchen என்ன ஸ்பெஷல், நம்ம ஃபேமிலியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா welcome drink. ஓகேங்களா? இது வந்து blueberry
blueberry blueberry
blueberry நம்ம ஃபஸ்ட்டு டெசர்ட்லேருந்து போக போகிறோம். ஸோ குலாப் ஜாம், பிரெட் அல்வா இன்னும் வைக்கல போல, ஏப்ரல் ஃபுல் பண்ணிட்டாங்க நம்மள. எதிர்பார்க்கும் மட்டன் பிரியாணி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வரலை.
இன்னும் வரலை.
லைட்டாக கத்திரிக்காய் ஒரு பிரியாணியோட பக்கத்தில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி வந்துருச்சு, இங்கே ஏமாறல, முக்கியமான விஷயம்.
சத்தமாக.
அடுத்தது நெத்திலி ஃப்ரை, அதுவும் ஒன்றும் வரல, இதுவும் வரல. இதில் வந்து மட் பாட் கெபாப்னு ஒன்று சிக்கனில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கும் போல். பாருங்க, மீன் குழம்புல பீஸ் எல்லாம் எடுத்து காமிக்கணுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ட் ரைஸ். அது இந்த வீடியோ.
முக்கியமான ஐட்டம்லாம் சூடாக சாப்பிட்ணுன்னு இப்போ தான் கொண்டு வராங்க.
அடுத்தது சுட சுட சாதம், காலி சுடுதண்ணி. ரசம் ஒரு பழைய மேட்ரு, அதனால நான் காமிக்காத ஒன்று
பன்னீர் பட்டர் மசாலாவா?
அதான் சொன்னேன், பன்னீர் பட்டர் மசாலா. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா கார்ன் ஜிஞ்சர் கார்லிக், இது ஒரு சூப்பரான ஐட்டம். அடுத்தது டெவில்ஸ் பொட்டேட்டோ. டெவில்ஸ் பொட்டேட்டோன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா இது வந்து மரண கொடூரமாக நல்லாயிருக்கும். அதனால தான் டெவில்ஸ் பொட்டேட்டோ. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஐட்டம் மட்டன்.
இருப்பா, நான் சொல்கிறேன். மட்டன் சூப், வெஜிடபிள் சூப், ஓகேவா?
அடுத்தது க்ரீன் சாலட். அதாவது காய்கறி, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் சாலட் எல்லாமே இதில் இருக்குது.
நம்மளோட முக்கியமான ஐட்டம்ஸு என்னென்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, தந்தூரி சிக்கனு, நெத்திலி மீன் ஃப்ரை, ஃபிஷ் கட்லெட்டு, நான் Chettinad chicken gravy, vegetable fry rice, curd rice, white rice, ice cream ரெண்டு டைப் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் வந்தது. ப்ரெட் அல்வா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் வர வர தான் ஃபில் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லோரும் தாராளமாக நம்பி இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்லாம். Eight fifty rupees including G S T. எல்லோரும் வயிறு நிறைய திருப்தியாக நல்லா சாப்பிட்டுங்க. செமையாக இருந்தது. நீங்கள் எல்லோரும் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சிட்டிக்குள்ளே போயிட்டு நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு அங்கே இங்கேன்னு அலைச்சல் படாமல் இந்த காப்பர் கிச்சனை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தைரியமாக வந்து சாப்பிட்லாம். நல்லா இருக்குது எல்லா ஐட்டம்ஸும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.